வணக்கம். நாங்கள் இன்று திருகோணமலையிலே மிகவும் பழமை வாய்ந்த சிறப்பு வாய்ந்த ஏகாம்பரம் வீதியிலே அமைந்துள்ள கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு தான் வருகின்றோம். இந்த ஆலயமானது சுமார் நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேல் பழமை வாய்ந்த சிறப்பான ஆலயமாக திருகோணமலை பகுதியிலே விளங்குகின்றது. இப்பொழுது இந்த ஆலயத்திலே திருவிழா பூஜைகள் ஆரம்பமாகி இன்றைய தினம் ஒரு சிறப்பான விசேஷ தினமாக அமைகின்றது. இன்று கண்ணகி அம்மாளுக்கு சடங்கு நிகழ்வுகள் இந்த ஆலயத்திலே மிகவும் சிறப்பாக இன்றைய தினத்திலே இந்த ஆலயத்திலே இடம்பெற இருக்கின்றன. அந்த விசேட பூஜை வழிபாடுகள் இந்த ஆலயத்தின் அழகிய காட்சிகளை எமது யூடியூப் சேனலான Voice of God channel ஊடாக வழங்குவதற்காகவே இன்றைய தினம் நாங்கள் திருகோணமலை ஏகாம்பரம் வீதியிலே அமைந்துள்ள கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு வருகின்றோம். சிறப்பாக கூற வேண்டும், இந்த ஆலயத்துக்கு இன்று கண்ணகி அம்மாளுக்கு எமது சின்ன சிறார்கள் சீர்வரிசை எடுத்து வரும் அழகிய நிகழ்வுகள், விசேட பூஜைகள் கூட இன்றைய தினம் இந்த ஆலயத்திலே சிறப்பாக இடம்பெற இருக்கின்றன. அந்த வீடியோ காட்சிகளையும் எமது யூடியூப் சேனலான Voice of God channel ஊடாக வழங்குவதற்காகவே இன்றைய தினம் திருகோணமலை ஏகாம்பரம் வீதியிலே அமைந்துள்ள கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு நாங்கள் வருகை தந்துள்ளோம்.